GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Show due respect to the national anthem and play it at the beginning and end of the address has been ignored.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
ஜனகணமன எனவே தான் பாடுவோம்.
தமிழக சட்டமன்றத்தில் 2025ஆம் ஆண்டுக்கான முதல் கூட்டத்தொடர் இன்று காலை தொடங்கியது. 9:30 மணியளவில் சட்டமன்றத்திற்கு வந்த ஆளுநர் ரவியை சபாநாயகர் அப்பாவு, முதலமைச்சர் mkstalin உள்ளிட்டோர் வரவேற்றனர். அப்போது இந்த அவையின் தொடக்கத்தின் போது முதலில் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்று ஆளுநர் ரவி கோரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் அரசியலமைப்பு நடைமுறைகளுக்கு ஏற்ப தமிழ்தாய் வாழ்த்துடன் கூட்டத்தொடர் தொடங்கியது. 3 நிமிடங்கள் காத்திருந்த ஆளுநர் ரவி தேசிய கீதம் அவமதிக்கப்படுவதாக கூறி தமிழ்நாடு அரசின் உரையை வாசிக்காமலேயே அவையை விட்டு வெளியேறினார். பரபரப்பு சூழ்ந்த இந்த சமயத்தில் அவரது உரை முழுவதையும் சபாநாயகர் அப்பாவு வாசித்தார். இதற்கிடையில் ஆளுநரின் புறக்கணிப்பு குறித்து அவை முன்னவரும் அமைச்சருமான துரைமுருகன் சட்டமன்றத்தில் விளக்கம் அளித்தார். அதில் அரசியல் சாசனத்திற்கு விரோதமாக ஆளுநர் செயல்படுகிறார். முந்தைய ஆண்டில் செய்ததைப் போலவே ஆளுநர் தனது உரையை முழுமையாக படிக்காமல் சென்றிருக்கிறார். அதே நேரம் தேசிய கீதம் படிக்காதது தொடர்பாக ஆளுநர் ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கடந்த ஆண்டு ஆளுநர் அனுப்பிய கடிதத்திற்கு அப்போதே உரிய பதில் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டமன்றத்தின் மாண்பை காக்கவும் ஆளுநர் உரையில் இடம்பெற்றுள்ள பகுதிகள் மட்டுமே அவை குறிப்பில் பதிவு செய்ய வேண்டும் என தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து அரசின் உரையை புறக்கணித்தது தொடர்பாக ஆளுநர் மாளிகை தரப்பில் எக்ஸ் பக்கத்தில் முதலில் ஒரு விளக்கம் பதிவிடப்பட்டது. தமிழக சட்டசபையில் இன்று மீண்டும் இந்திய அரசியலமைப்பு மற்றும் தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டது. தேசிய கீதத்தை மதித்தல் என்பது நமது அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ள முதல் அடிப்படை கடமையாகும். அதேபோல் அனைத்து மாநில சட்டமன்றங்களிலும் ஆளுநர் உரையின் தொடக்கத்திலும் முடிவிலும் பாடப்படுகிறது. இன்று சட்டமன்றத்திற்கு வந்த ஆளுநர் தேசிய கீதத்தை பாடுவதற்காக சபாநாயகர் மற்றும் முதலமைச்சருக்கு உருக்கமாக வேண்டுகோள் விடுத்தார். ஆனால் அவர்கள் திட்டவட்டமாக மறுத்துவிட்டனர். இது மிகவும் கவலைக்குரிய விஷயம். அரசியல் சாசனம் மற்றும் தேசிய கீதத்திற்கு இவ்வளவு அவமரியாதை செய்ததில் ஒரு தரப்பினராக இருக்கக்கூடாது என்று கடும் வேதனையுடன் அவையிலிருந்து வெளியேறினார் ஆளுநர் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த பதிவு வெளியிடப்பட்ட சில நிமிடங்களில் டெலீட் செய்யப்பட்டது. அதன் பிறகு சில நிமிடங்கள் கழித்து மீண்டும் புதிய பதிவை ஆளுநர் மாளிகை வெளியிட்டது. ஏற்கனவே வெளியிட்ட விளக்கத்திலிருந்து நாடாளுமன்றத்தை சுட்டிக்காட்டி சொல்லப்பட்டிருந்த வரிகளை நீக்கிவிட்டு மற்ற தகவல்கள் அப்படியே இடம்பெற்று புதிய விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் ஆளுநர் ரவியின் இச்செயலுக்கு திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். தமிழக சட்டமன்றத்திற்கு ஆளுநர் ரவி வேண்டுமென்றே இது போன்ற நாடகங்களை நிகழ்த்தி வருகிறார். இதற்கிடையில் சட்டமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சிவசங்கர், தேசிய கீதத்தை அவமதித்ததே ஆளுநர்தான். தேசிய கீதம் பாடப்படுவதற்கு முன்பு சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறியதற்காக ஆளுநர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழ்நாடு சட்டப்பேரவையின் மரபின் அடிப்படையில் என்ன நிகழ்வு நடக்க வேண்டுமோ அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை மாற்ற வேண்டும் என்று ஆளுநர் ரவி நினைக்கிறார். அது முடியாது. நியமிக்கப்பட்ட ஆளுநர் என்பதை மறந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆளுநர் போல் செயல்படுகிறார். தேசபக்தியை ஒட்டுமொத்தமாக குத்தகைக்கு எடுத்தது போல தேசிய கீதம் பிரச்சனையை மீண்டும் எழுப்பியுள்ளார் ஆளுநர் ரவி. தேசபக்தியில் தமிழ்நாட்டு மக்களை விட ஆளுநர் பெரிய ஆள் இல்லை. அதேபோல் தேசிய கீதம் குறித்து ஆளுநர் மாளிகை வெளியிட்ட எக்ஸ் தள பதிவை நீக்கிவிட்டு மீண்டும் பதிவிட்டது ஏன் என அமைச்சர் சிவசங்கர் கேள்வி எழுப்பியுள்ளார். தற்போது தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் ஏற்பட்டிருக்கும் பனிப்போர் நாளுக்கு நாள் உச்சத்தை எட்டி வருகிறது.
Friends, my repeated request and advice to show due respect to the national anthem and play it at the beginning and end of the address has been ignored. This address has numerous passages with which I convincingly disagree on factual and moral grounds. I lending my voice to them would constitute constitutional travesty. Hence, with respect to the House, I conclude my address, wish this House a productive and healthy discussion for the good of the people. Valga Tamil Nadu, Valga Bharatam. Jai Hind, Jai Bharat, Nandri.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
ஜனகணமன என்னமோ தான் பாடுவாங்க.
தற்போது இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடரின் தொடக்கமாக சட்டமன்ற பேரவை மரபுகளின்படி.
இன்று சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கணனியில் பதிவேற்றம் செய்யப்பட்ட ஆளுநரின் உரையின் ஆங்கிலம் மற்றும் தமிழில் அச்சிடப்பட்ட பகுதிகள் மட்டுமே அவை குறிப்பில் இடம்பெறும். வேறு எவையும் அவை குறிப்பில் இடம்பெறாது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.